எல்லோரும் சாப்பிட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே படுத்துருச்சு. இந்த சின்னதம்பி எங்கே படுத்துருக்கான் பாரு. அவனுக்கு எப்பயுமே ஆட்டோவுக்கு மேலே இல்லை ஆட்டோவுக்கு கீழே. ஏன்னா அந்த ஆட்டோ தான் அவனுக்கு இன்னொரு அம்மா. நான் இல்லைன்னா கூட ஆட்டோ இருந்தால் இருந்துக்குவான். அந்த படுத்துருக்கான் பாரு. என்னம்மா விட்டுமா, அங்கே நிழல்ல போய் படு, வெயிலில் நிற்காத. நிழல்ல போய் படுறி, சாப்பிட்டு வெளில போய் படு, போ போ. அங்கே பார்க்குறீங்களா மரத்தடியில் ஒரு ஆள் அங்கே படுத்துருக்கு பாருங்க. ஏன்னா கோழியெல்லாம் பிடிக்குதுன்னு ஒரே சண்டையாக இருக்குது வீட்டை சுற்றி. அதனால தான் அவளை கட்டி போட்டிருக்கேன். அவள் தான் மெயின் அக்யூசிட். மூணு கோழியை பிடிச்சிருக்கா. இவ தான் எல்லாத்துக்கும் இருக்கிறதுல சின்ன பிள்ளை அவள் தான். ஆனால் அவள் தான் வந்து எல்லாருக்குமே காட்ட காட்டி விட்றது. ஃபஸ்ட்டு போவாங்க, அப்புறம் மற்றவங்களும் சேர்ந்துக்குவாங்க. மூணு மூணு கோழி குஞ்சை பிடிச்சிருக்கா அது வரைக்கும். இதுக்கு மேலே கோழி குஞ்சை பிடிச்சுன்னா எல்லோரும் சேர்ந்து என்னை அடிக்க வந்துடுவோம். அதான் பிடிச்சி கட்டி போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் இவங்க இவங்க நேராக அவுத்து விட்டோன்னே நேராக அப்படியே போய் எங்களுடைய செஞ்சு செஞ்சுவை தான் கடிக்க போவாள். அதனால தான் கட்டி போட்டு வச்சுருக்கேன் ரெண்டு பேரையும்.